Kalathil Udhayanidhi நிகழ்ச்சி தொடர்கிறது.
வணக்கம், என் பேர் மனோஜ் பிரபாகர். நான் வெயிட் லிஃப்டிங் கோச்சாக Sports Development Authority of Tamil Nadu சென்னையில் எக்ஸலன்சியில் கோச்சாக இருக்கேன். இங்கே வந்து ஃபிஃப்டீன் அத்லெட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்லேருந்து ட்ரைனிங் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து நம்மளோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். சார் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக ஜாயின் பண்ணோடனே இதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான கோச்சஸ் தான் backbone of the sports. இதுக்கு உடனே வந்தோடனே சார் வந்து எழுபத்தாறு பயிற்சியாளர்களை வந்து வேலை கொடுத்தாங்க. ஸோ அந்த வகையில் அந்த எழுபத்தாறு கோச்சில் நானும் ஒரு ஆள். எங்கள் எல்லா கோச்சஸுமே எல்லா மாவட்டங்களையுமே தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு பல மாநில அளவிலான தேசிய அளவிலான விளையாட்டு வீரர்களை தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. வெயிட் லிஃப்டிங் அப்படின்னா ஒரு டாமினன்ட் ஸ்போர்ட்டாக தமிழ்நாடு பார்க்கப்படுகிறது. எல்லா இதுலேயும் கம்பேர் பண்ணும்போது ஒரு ஒம்பது அர்ஜுனா அவார்டு இருக்க ஒரு முக்கியமான ஒரு ஸ்போர்ட்ஸ் நம்ம போர்ட். நல்ல மெனி ஒலிம்பியன்ஸ் இருக்காங்க, இன்டர்நேஷ்னல் நிறையா பேர் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் உள்ள இந்த இடம். ஸோ பட் ஆனால் நமக்கு வந்து கிடைக்க வேண்டிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி விஷயங்களில் நமக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அது ட்ரைனிங் வென்யூவாக இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் சவாலாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது வந்து ஒரு வேர்ல்டு கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நம்ம எஸ்டிஏடி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்த வெயிட் லிஃப்டிங் ஹாலு. இது வந்து எக்யூப்மெண்ட் பார் பார்த்தீங்கன்னா ப ப எக்யூப்மெண்ட் ட்ராப்பிங்கில் பண்ணுற அளவுக்கு எக்யூப்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் என்னென்ன கொடுக்க முடியுமோ அடுத்த கட்டத்துக்கான ப பயிற்சி வழங்குற அளவுக்கு மாணவர்களுக்கு தேவையான எல்லா வகையான வசதிகளும் இந்த ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் ஆஃப் எக்ஸலன்ஸில் நம்மள்கிட்ட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் நாங்கள்லாம் செய்கிறப்ப எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். நானுமே எஸ்டிஏடி ஸ்டூடெண்ட் தான். நானுமே தஞ்சாவூர் எஸ்டிஏடியில் டி செந்தில்குமார் அவங்க தான் என்னோடய கோச், எஸ்டிஏடி கோச். ஒரு எஸ்டிஏடி மூலமாக தான் நான் இன்றைக்கி இங்கே நிற்கிறேன். நிற்கிறதுக்கு காரணமும் எஸ்டிஏடி தான். ஸோ அவங்க வந்து என்னை ட்ரெயின் பண்ணி இது பண்ணி நானும் ஆல் இந்தியா யூனிவர்சிட்டி மெடல் அடித்தேன். All India University two times medal அடித்தப்ப அடுத்த லெவலில் நாங்கள் இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நாங்கள் அந்த காம்படிஷன்ஸில் தான் நாங்கள் பார்க்கவே முடியும், வெளிக்கோ அந்த மாதிரி இதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் கோச், எங்கள் கோச்சு தான் என்னைய வந்து நீ நெக்ஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி, நீ வந்து என்ஐஎஸ் பண்ணு, நீ கோச்சாக வரணும் அப்படின்னு சொல்லி என்னைய ஊக்குவிச்சு செந்தில்குமார் சார் வந்து என்னைய அங்கே இது பண்ணாங்க. அதுக்கு என்னோடய பேரண்ட்ஸ் பயங்கர சப்போர்ட் பண்ணாங்க. ஃபேமிலி ஃபேமிலி பேரண்ட்ஸ், என்னோடய பிரதர் எல்லாமே சப்போர்ட் பண்ணி என்னை என்ஐஎஸ் படித்தேன். என்ஐஎஸ் படிச்சுட்டு நான் வந்து அதுக்கப்புறம் கோச்சிங் சர்வே பண்ணுறப்ப இதெல்லாம் ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயமா இருந்துச்சு. எல்லாமே அடுத்து வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், இந்த வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சவாலான சுச்சுவேஷன்களை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு ஒரு சவால் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தாண்டி சார் ஃபஸ்ட்டு கோச்சஸ் டெபுட் பண்ணிட்டாங்க, ஸ்டூடெண்ட்டும் வந்துட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியமான தேவை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வேர்ல்டு கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது இந்தியன் ஸ்டாண்டர்டில் விட வேர்ல்டு ஸ்டாண்டர்டுக்கு நமக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடைக்கிறதுங்கிறது ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு. அதே மாதிரி ஏர் கண்டிஷனரில் ஒரு ட்ரைனிங் பண்ணுறது, ஒரு அடாப்டேஷன் ட்ரைனிங்கிறது வந்து ஒரு பஞ்சாப்லேயோ இல்லை நார்த் ஸ்டேட்டில் நம்ம பண்ணும்போது நம்ம பசங்களுக்கு இருக்க ஒரு இது என்னென்னா, நம்ம ஹாட்டான எவ்வளோ ஹாட்டாக இருந்தாலும் பசங்க வந்து ட்ரைனிங் பண்ணுறாங்க. பட் ஆனால் கூலிங் கிளைமேட் லைட்டாக சில்லானாலும் அவங்க வார்மும் பத்தாததுனால என்ன வராங்கன்னா டக்குன்னு ஸ்லோவாகிடுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உடனடியாக எது கேட்டாலும் வந்து இல்லைங்கிற ஒரு இதுவே கிடையாது எஸ்டிஏடியை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல எம்எஸ்ஆர் எங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. உடனடியாக நமக்கு இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஸ்டாண்டர்டில் நம்மள்ட்ட ஒரு hall of weight lifting Jawaharlal Nehru stadium இருக்கிறதுக்கு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி ஒரு கூடிய விரைவிலே ஒரு ஷார்ட் பீரியடில் நம்மளால் வந்து ஒரு நேஷ்னல் மெடல் அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் அமைஞ்சு கொடுத்து முதலமைச்சர் கோப்பை சீஃப் மினிஸ்டர் ட்ராஃபி நடத்துகிறாங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து மாணவர்களுக்கு எங்கள் பீரியட்லலாம் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ மாணவர்களுக்கு மெடல் அடித்த உடனே அவங்க இங்கேருந்து ஊருக்கு போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு கேஷ் கிரெடிட் ஆகிடும். அந்த அளவுக்கு ஒரு மிக எந்த மாநிலத்திலுமே இல்லாத அளவுக்கு மாநில அளவிலான போட்டிக்கு கேஷ் அவார்டு கொடுக்குற ஒரு போட்டியாக இது அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாக வந்து கலந்துக்கிறாங்க. லாஸ்ட் டைமே நம்மள்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் வந்து ஸ்கூல் காலேஜில் வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அது வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்தி இன்னும் இளம் டேலண்ட், இளம் வீரர்களை கண்டறியறதுக்கான ஒரு போட்டியாக அது நமக்கு அமைஞ்சிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா இந்த கேஷ் அவார்டுங்கிறது மாணவர்கள் தங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்குது. அவங்க போய் அடுத்த கட்டத்தில் விளையாடுறதுக்கோ இல்லை ஒரு ஷூவோ ஒரு இதோ வாங்குற அளவுக்கு அவங்க வந்து இல்லை நம்ம விளையாண்டா நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் எக்கோ சிஸ்டத்தை ரெடி பண்ணிட்டாங்க. சார் டிப்யூட்டி சிஎம் ஆனோன்னா இது ஒரு ஸ்டார் டிபார்ட்மெண்ட்டாக இருக்குது. இப்போ ஒரு மிகப்பெரிய ஸ்டார் டிபார்ட்மெண்ட்னா அது ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு மிக காரணம் நம்ம டெபுட்டி சிஎம் சார் தான். அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்கள் பொருளாதாரத்தினால கண்டிப்பாக அவங்க பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு உயர்ந்த எண்ணத்தோட சாம்பியன் ஃபவுண்டேஷன் சாம்பியன் ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா அது வந்து இன்றைக்கி எனக்கு ஒரு கிடைக்கல அப்படிங்கிற சொல்லவே முடியாது. ஏன்னா நாங்கள் போகும்போது ட்ரெயினில் வந்து அன்ரிசர்வேஷனில் கூட போயிருக்கோம். இப்போ மாணவர்கள் வந்து விமானத்தில் கூட போகலாம். அந்தளவுக்கு வந்து சாம்பியன் ஃபவுண்டேஷன்லேருந்து கண்டிப்பாக இது வந்து தொலைநோக்கு பார்வைன்னு சொல்லலாம். நம்ம ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை, எந்த ஒரு விளையாட்டு வீரருக்கும் இல்லை என்ற ஒரு நிலை இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்கிறது ஒரு வரமான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அதில் ஒரு சாம்பியன் ஃபவுண்டேஷனுங்கிறது ஒரு நல்ல ஒரு இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐ கேஷ் இன்சென்டிவ். ஐ கேஷ் இன்சென்டிவ் ஒரு நேஷ்னல் மெடல் அடித்தா கேஷ் அவார்ட், இன்டர்நேஷ்னலுக்கு தான் கிடைக்குங்கிற மாதிரி இப்போ இருந்தது போய் இப்போ நேஷ்னல் லெவலில் அடித்தாலே கேஷ் அவார்டு அவங்களுக்கு மாணவர்களுக்கு எளிதாக பெற முடியுது. மினிமம் லேக் ருபீஸ் தான் அதில் ஸ்டார்டிங்கு. அந்த மாதிரி லேக் கண்டினியூஸாக அவங்க வந்து வாங்கும்போது அவங்களோட அடுத்த லெவலுக்கான பயிற்சிகளில் ஈடுபடுவதற்கு தேவையான எல்லா உபகரணங்களாக இருக்கட்டும், அடிப்படை தேவைகள் என்னென்ன இருக்கோ அதை பூர்த்தி செய்கிறதுக்கு அந்த கேஷ் அவார்டு வந்து ஒரு மிகவும் மிகவும் பயனுள்ள வகையில் மாணவர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனால் மாணவர்கள் வந்து தங்கு தடையின்றி ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுக்கு தடையே கிடையாது. தமிழ்நாட்டில் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பண்ணணும்னா கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் இறங்குற அளவுக்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு உத்வேகமும் கொடுத்தது இந்த cash award, I cash incentive. அது கேஷ் அவார்டு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தா த்ரீ பர்சன்டேஜ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா, நேஷ்னலில் மெடல் அடிச்சிட்டா போதும். தேசிய அளவில் சர்வதேச அளவில் இல்லை, தேசிய அளவில் போட்டி மெடல் அடித்தாலே குரூப் ஃபோர் இந்த த்ரீ பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து நல்ல அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால மாணவர்களுக்கிடையே நல்ல ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. நம்ம ஸ்போர்ட்ஸ் பண்ணால் நமக்கு வேலை கிடைக்கும், நம்ம நல்லா விளையாண்டா மட்டும் போதும், முன்னாடி வேலை கிடைக்குமா, அடுத்த அடுத்த கட்டம்ங்கிறது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜுங்கிறது வேலை தான், வேலை செட்டில்மெண்ட் அப்படி அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம விளையாடுறோம். அதுக்கான பலன் வந்து தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு இருக்கும்போது அவங்க தொடர்ந்து இதை எந்த விதமான இதுவும் இல்லாமல் விளையாட்டையும் படிப்பையும் நோக்கி செல்வதற்கான ஒரு ட்ராக்காக நம்ம ஸ்போர்ட்ஸு சிஸ்டம் நல்லா டெவலப் ஆகிருக்கு. ஸோ அந்த வகையில் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் அப்படின்னு நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு நம்மள்கிட்ட இருக்கிற மாணவர்கள்லாம் ரொம்ப கிராமத்துலேருந்து வராங்க. வந்து அவங்க வந்து ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஊட்டச்சத்தான உணவு உணவு வழங்கப்படுகிறது. அதே மாதிரி ட்ரைனிங், எக்ஸலண்ட்டு ட்ரைனிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்களே பார்க்கலாம். எல்லா இடத்துலையுமே நல்ல இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் எக்யூப்மெண்ட்ஸ் தான் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். ஸோ அதே மாதிரி பயிற்சியும் அவங்களுக்கு அட்வான்ஸான முறையில் அவங்களுக்கு என்ன தேவையோ, ஏன்னா எல்லா எல்லா வீரரும் இருப்பாங்க, எல்லா வீராங்கனைகளும் இருப்பாங்க, அவங்களோட தேவைகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒருத்தவங்களோட நீட்ஸ் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பயிற்சி வழங்குறது. ஸோ அதே மாதிரி அடுத்த கட்ட ரெக்கவரி, ரெக்கவரிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மசாஜ் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து நம்ம ஐஸ் பாத். ஸோ இது மாதிரி ரெக்கவரிக்கும் நமக்கு அடுத்த கட்டத்தில் இப்போ என்ன இந்தியன் கேம்ப்ஸில் என்னென்ன இருக்கோ ஸோ அத்தனையுமே நம்ம வந்து எஸ்டிஏடியில் நம்ம இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரிங்கிறது ஒரு மெயின் திங். இன்ஜுரி இல்லாமல் பார்க்காம ஸ்போர்ட்ஸ்மேன் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணவே முடியாது. ஏதாவது ஒரு வகையில் ஒரு இன்ஜுரியை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரீஹாபிட்டேஷனுங்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பார்ட். ஸோ இப்போ நம்மள்ட்டே அந்த சயின்ஸ் சப்போர்ட் வந்ததுனால இப்போ டோட்டலி நம்ம வந்து அதை ரெடியூஸ் பண்ணிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் இன்ஜுரியை ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வெளியில் போய் இல்லாமல் நம்மள்ட்டே ஃபிசியோதெரபிஸ்ட் எல்லாமே இருக்கிறதுனால இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் இங்கேயே நம்ம பண்ணிக்கிறதுனால பசங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நெருக்கடி இல்லாமல் நம்ம ஹாஸ்டல் பசங்க இமீடியட்டாக போய் அக்சஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க நம்மளுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டிவாக நம்ம எஸ்டிஏடி எல்லாமே எஸ்டிஏடிகிட்ட இருக்குது. எஸ்டிஏடி வந்து யாரையும் இது பண்ண தேவையில்லை. தொடர்ந்து நம்ம வந்து இலக்கை நோக்கி பயணிக்கிறது மட்டும்தான் நம்மளோட இதாக இருக்கும். நம்ம வெயிட் லிஃப்டிங் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து S G F I, Khelo India, national championship, national சாம்பியன்ஷிப்பில் தொடர்ந்து வின்னர்ஸ் அந்த மாதிரி கண்டினியூஸாக வர்றதுனால ஸ்போர்ட் நம்ம எஸ்டிஏடி என்ன பண்ணுறாங்க, அடுத்த கட்டத்துக்கு கேமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹாஸ்டலோட ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்தி கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பேரும் கேர்ள்ஸ் ஒரு அஞ்சு பேரும். இது இல்லாமல் நம்ம தஞ்சாவூரில் ஹாஸ்டல் இருக்குது, நாகர்கோயில் ஹாஸ்டல் இருக்குது, புதுக்கோட்டையில் ஹாஸ்டல் இருக்குது, வேலூரில் ஹாஸ்டல் இருக்குது. தொடர்ந்து எல்லா மாவட்டங்களையும் பயிற்சியாளர்கள் இருந்து பள்ளி அளவில் பயிற்சி பண்ணி கல்லூரிக்கு அவங்க எங்கேயும் இப்போ ஸ்ட்ரகிள் ஆக தேவையில்லை. உங்க நம்மளோட ஹாஸ்டல்லே இங்கே வந்து எக்ஸலன்சி ஹாஸ்டல் இருக்குது. அவங்களோட திறமையை மட்டும் வெளிக்காட்டினா நம்ம இந்த ஹாஸ்டலுக்கு வந்து அவங்க ட்ரைனிங் பண்ணுற அளவுக்கு நம்ம ஹாஸ்டல் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிஎஃப்ஐ கேம்ஸில் ப தொடர்ந்து லாஸ்ட் இயர் தமிழ்நாடு நடத்தினதில் நம்ம வந்து ஓவரால் வின்னர் பண்ணோம் பாய்ஸில், கேர்ள்ஸில் தேர்ட் பொசிஷன் வந்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்து தொடர்ந்து நமக்கு டிபார்ட்மெண்ட்லேருந்து அடுத்தடுத்த என்னென்ன தேவைகளோ அதை இமீடியட்டாக எந்த விதமான தொய்வும் இல்லாமல் எங்கள் ஏசிஎஸ் சாரும் எம்எஸ் சாரும் உடனடியாக என்ன குயிக்காக ரியாக்ட் பண்ணணுமோ அதை இமீடியட்டாக எங்களுக்கு தராங்க. அதுக்கு எங்களோட மிக்க நன்றி. ஸ்போர்ட்ஸில் ஹையஸ்ட் ட்ரீம் எல்லாருக்குமே, கோச்சாக இருக்கட்டும் பிளேயராக இருக்கட்டும், அவங்களோட கனவுங்கிறது ஒலிம்பிக்ஸ் மெடல் தான். ஒலிம்பிக் மெடலை நோக்கி தான் நம்மளோட டார்கெட் இருக்குது. ஸோ அதே மாதிரி அப்கமிங் ஒலிம்பிக்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம எஸ்டிஏடி மாணவர்கள், நம்ம எஸ்டிஏடியால் உருவா கண்டெடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட மாணவர்கள் வந்து டெஃபினட்டாக வருங்காலங்களில் ஒலிம்பிக் போடியம் போவாங்க. அதுக்கு வந்து நம்மளோட இந்த சிஸ்டம் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு நம்ம வீரர்கள் விளையாடணும்னு நினச்சா மட்டும் போதும், நம்ம ஹாஸ்டல்ஸ் இருக்குது. நம்ம ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணி அடுத்தது அவங்களுக்கு தேவையான அனைத்து வகையான உபகரணங்களும் வழங்கப்படுகிறது. அதை தொடர்ந்து அவங்க அடுத்து மெடல் அடித்தாங்கன்னா அவங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அதுலேயும் தாண்டி அடுத்தது தேவையான த்ரீ பர்சன்டேஜ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா வழங்கப்படுகிறது. நம்ம கண்டினியூஸாக ஒரு இதாக இருக்குது. ஸோ அதனால் மாணவர்கள் கண்டிப்பாக விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும்.
ஸ்போர்ட்ஸ்னு தேவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து பிளேயர் பிளேயர் நமக்கு வந்து ஹாஸ்டலில் நமக்கு இருக்காங்க. அதை தொடர்ந்து செலக்ட் பண்ணுறோம், செலக்ட் பண்ணி அவங்கள வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா கோச். கோச் இருந்தால் தான் அவங்கள கரெக்டாக அவங்கள ட்ரெயின் பண்ண முடியும். ஸோ அதனால் டெபுட்டி சிஎம் சார் வந்த உடனே ஃபஸ்ட்டு போட்டது செவன்ட்டி சிக்ஸ் கோச்சஸ்ஸு. கோச்சஸ் போட்ட உடனே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோச்சஸும் பிளேயர்ஸும் இருந்தால் மட்டும் பத்தாது, நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு தேவை விளையாட்டு உபகரணங்கள், எக்யூப்மெண்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதுவும் வேர்ல்டு கிளாஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எங்களுக்கு கிடச்சிருச்சு. அது மட்டும் போதுமா, இப்போ பிளேயர்ஸை ட்ரெயின் பண்ணுறதுக்கு போகிறது வர்றது எல்லாமே சேர்த்து நம்ம கவர்மெண்ட்டே பொறுப்பேற்றுக்கிறாங்க. ஸோ அந்த வகையிலையும் நமக்கு அடுத்த கட்டத்துக்கும் நமக்கு ஈஸியாகிடுச்சு. ஸோ மெடல் அடிச்சுட்டான் பையனுக்கு அடுத்து மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஹை கேஷ் இன்சென்டிவ் அது தொடர்ந்து வழங்குறாங்க. ஸோ அது அதையும் தாண்டி ஒரு நேஷ்னல் மெடலிஸ்ட் வந்து கண்டினியூஸாக தன்னை வந்து இது பண்ணிக்கிறதுக்கு appointment three percentage sports quota appointment வழங்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு வாய்ப்பாக அனைவருக்கும் அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கிய தமிழக அரசிற்கும் சிஎம் சார் அவர்களுக்கும் டெபுட்டி சிஎம் அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.